சார், என் பேர் கரிஷ்மா. நான் ஃபைட்டர் விங்ஸ் ஏவியேஷன் காலேஜில் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன் சார். ஃபர்ஸ்ட் செமஸ்டரோட ஃபீஸ் கட்டிட்டேன் சார். நான் ஃபர்ஸ்ட்டு செமஸ்டர் எழுதணுன்னா செகண்ட் செமஸ்டர் ஃபீஸ் கட்டினா தான் என்ன செமஸ்டர் எக்ஸாமுக்கு எழுத அலோவ் பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் வீட்டில் ஒரு காசே இல்லை சார். எங்கள் அக்காவுக்கும் காசு கட்டணும், எனக்கும் காசு கட்டணும். எங்கள் எனக்கு அப்பா இல்லை சார். எங்கள் அம்மா சிங்கிள் மதர் தான். எங்கள் ரெண்டு பேருக்கும் ஃபீஸ் கட்ட அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க சார். நான் செகண்ட் செமஸ்டர் ஃபீஸ் கட்டலன்னு என்னை அப்படியே ஒன்றரை மணி நேரம் வெளியே நிற்க வச்சிட்டாங்க சார். நான் ஒன்றரை மணி நேரம் வெளில நின்று அப்புறம் தான் செமஸ்டர் எக்ஸாம் எழுதவே என்னை உள்ளே அலோவ் பண்ணாங்க சார். எனக்கு கொஞ்சமாக இந்த எக்ஸாம் படிப்புக்கு மட்டும் கொஞ்சம் மணி எனக்கு ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா சார்? ப்ளீஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் சார்.
இந்த பாப்பா பேசின குரல் பதிவு கேட்டிருப்பீங்க. இந்த மாணவிக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு சிறு உதவிகளை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள், அந்த பாப்பாவுடைய வங்கி கணக்கு நான் இந்த வீடியோ கீழே கொடுக்குறேன், அவங்களோட கான்டாக்ட் எண் கொடுக்குறேன். நீங்கள் தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ அந்த பாப்பாவுக்கு முடிஞ்ச நிதி உதவிகள் செய்யுங்க. இந்த பாப்பா ரொம்ப எளிமையான ஒரு குடும்பம். நான் எங்கள் அம்மாட்ட பேசினேன். அவங்களுக்கு வந்து தகப்பன் அந்த பாப்பாவுக்கு இல்லை. அந்த அம்மா சிறு வயதுலேருந்து அந்த குழந்தைகளை வந்து ரெண்டு பெண் பிள்ளைகளை வந்து வளர்த்திட்டு வராங்க. ஒரு பெண் பிள்ளையை நல்லாவே படிக்க வச்சுட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கும் இப்போ ஃபீஸ் கட்ட முடியாத ஒரு சுச்சுவேஷன். இப்போ சின்ன பாப்பா, இந்த சின்ன பொண்ணுக்கு இப்போ ஃபீஸ் கட்ட முடியல. அந்த பாப்பாவுடைய அந்த ஃபீஸ் கட்ட முடியாததுக்கான ஒரு சூழ்நிலை, அந்த அம்மாவுக்கு வந்து கர்ப்பப்பையில் வந்து பார்த்திங்கன்னா கேன்சர் கட்டி இருந்து அதை ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து அவங்க செஞ்சுட்டு இருந்த வேலைக்கு வந்து போக முடியல. அதனால தான் பொருளாதார பிரச்சனை. இது வரைக்கும் அவங்க வந்து தன்னுடைய உழைப்பில் பாப்பாவுக்குல அவங்க குழந்தைகளை வந்து நல்லாவே படிக்க வச்சுட்டாங்க வளர்த்தி. இப்போ அவங்களோட உடல்நிலை பாதிக்கப்பட்டதுனால தான் அவங்களால வந்து ஹெல்ப் பண்ண முடியல, பிள்ளைங்களுக்கு படிப்புக்கு ஃபீஸ் கட்ட முடியல. அதனால தான் நம்மகிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கிறாங்க. நம்ம ஒரு ஹெல்த் ரிலேட்டடான ஒரு ஃபவுண்டேஷன்ஸ் அப்படிங்கிறனால நம்ம வந்து பாப்பாவுக்கு வந்து கல்விக்கான நிதி வந்து நம்மளுடைய ஃபவுண்டேஷன்லேருந்து எடுத்து தர முடியல. அது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா நம்மளுடைய டீடில் வந்து கல்வி வந்து மென்ஷன் பண்ணல, ஹெல்த் அண்ட் இயற்கை மட்டும்தான் நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் இந்த வீடியோ வந்து உங்களால் நண்பர்கள் ஃபண்டு கொடுக்க முடியலனா கூட நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். எத்தனையோ என்ஜிஓவுக்கு வந்து இந்த தகவல் போகும். நானும் முடிஞ்ச அளவுக்கு பல நண்பர்கள்ட்ட வந்து என்ஜிஓ நண்பர்கள்ட்ட தொடர்பு கொண்டு இந்த பாப்பாவுடைய குரல் பதிவு டீட்டெயில்ஸ்லாம் நான் சென்ட் பண்ணியிருக்கிறேன். அவங்களை ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அதே போல் சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களால் முடிஞ்ச பத்து ரூபாயாகட்டும், நூறு ரூபாயாகட்டும், ஆயிரம் ரூபாயாகட்டும் நீங்கள் அந்த பாப்பாவுக்கு வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் கூகுள் பேலையோ அல்லது வங்கி கணக்குலையோ நீங்கள் செலுத்தலாம். அதோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் இந்த வீடியோ கீழே கொடுக்குறேன். மறக்காமல் உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் தாங்க. நீங்கள் தருவீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. என்னால் முடிஞ்ச ஒரு ஐநூறுரூபா இப்போ நான் வந்து அந்த பாப்பாவுக்கு அனுப்பியிருக்கிறேன். அண்டு இதுதான் இப்போதைக்கு என்னால் பண்ண முடியும். ஏன்னா தை பண்டிகை, நம்ம கிராமத்தில் இருக்கிறவங்க, நமக்கு எதுவும் வேலை வாய்ப்பு இல்லை. நம்ம யூடியூப்பை ஆனால் யூடியூப்பில் இன்னும் பெரிய அளவுக்கு இன்கம் இல்லை, டுவெண்ட்டி டாலர்ஸ் தான் எடுத்துருக்குறாங்க. ஹண்ட்ரட் டாலர்ஸ் வரும்போது நமக்கு வந்து பேமெண்ட் வந்து நம்ம வங்கி கணக்கு வந்து வித்ட்ராவல் எடுக்க முடியும். அப்படி பேமெண்ட் வந்துச்சுன்னா கட்டாயம் அந்த பாப்பாவுக்கு நானும் என்னால் முடிஞ்ச ஹெல்ப் வந்து நான் அப்படி செய்வேன். ஏன்னா அந்த பாப்பா ஒரு மூணு ஆண்டுகளுக்கான அந்த ஒரு படிப்புக்கான ஒரு ஹெல்ப் பண்ணிட்டாங்கன்னா அந்த குடும்பம் சட்டுன்னு அந்த பாப்பா படித்து வந்து ரெண்டு பொண்ணுங்களுடைய வருமானத்தில் நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து போவாங்க. ஒரு தகப்பன் இல்லாத ஒரு பிள்ளைகள் எப்படி ஒரு தாய் வந்து வச்சு இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வராங்கன்னா எங்களுடைய தன்னம்பிக்கை, உழைப்பு இதுதான். அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாதனால தான் இன்றைக்கி ஒரு ஹெல்ப் கேட்டிருக்கிறாங்க. இல்லைனா அவங்க நிச்சயம் அவங்களோட உழைப்புலேயே தன்னோட பிள்ளைங்களை வந்து படிக்க வச்சுருப்பாங்க. அதனால் தயவு செஞ்சு நண்பர்கள் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள். அப்படி ஹெல்ப் பண்ண முடியல, காசு இல்லை அப்படின்னாலும் வருத்தப்பட வேண்டாம். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஸ்ட்ரைட்டாக அந்த பாப்பாவுடைய வங்கி கணக்கு தான் அனுப்புகிறேன். அவங்களோட நேம், அவங்களோட மார்க் ஷீட்டு, அவங்களோட கான்டாக்ட் எண் நேரடியாக கூட போய் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். நல்லா விசாரிச்சுட்டு கூட ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகேங்களா? சென்னையில் இருக்கிறாங்க. ஃபுல் டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸும் நான் அனுப்புகிறேன். உங்களை இது எதுவும் பேக் கிடையாது. ஸ்ட்ரைட்டாக ஒரு மாணவிக்கு போகக்கூடிய ஒரு ஹெல்ப் தான். முடிஞ்சால் அந்த கல்லூரிக்கு, ஏன்னா இந்தமாரி ஒரு வெயிட் பண்ண வச்சு ஒரு பணம் பிரச்சனைக்கு வந்து இங்கே எக்ஸாம் எழுதி வைக்கிறதுங்கிறது தவறான ஒரு விடயம். அது எந்த ஒரு காலேஜாக இருந்தாலும் இல்லாதவங்க இத்தனை வருடமாக இங்கே வந்து பே பண்ணி இங்கே ஹெல்ப் பண்ணும்போது இப்போ டக்குன்னு அவங்களுடைய உடல்நல பிரச்சனை, அவங்களும் கொஞ்சம் கன்சல்ட் பண்ணிட்டு கொஞ்சம் ஃபீஸ் குறைக்கிறதோ அல்லது அவங்களுடைய கல்லூரி இதில் எத்தனையோ மாணவிகள் இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ ஒரு வேளை அந்த மாணவிகள் பார்த்தா கூட நீங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். சக தோழிக்கு நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் தானே. ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட், ஃபேமிலி சப்போர்ட், அடுத்து பப்ளிக் சப்போர்ட், இது எல்லாமே வந்து இந்த தோழிக்கு வேணும், இந்த பாப்பாவுக்கு வேணும். அதில் ஃபேமிலி சப்போர்ட் வந்து அவங்களுக்கு அந்த அளவுக்கு இல்லை. ஃப்ரெண்ட்ஸான அண்டு நாம் தான் நாம் தான் அந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம ஒரு உதவி செய்யணும். ஏன்னா நம்ம எத்தனையோ ஜாப் கூட ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அதை விட கல்விங்கிறது அது மிகப்பெரிய ஒரு எங்களுக்கு தைரியம் பெண் பிள்ளைகளுக்கு. அதனால் அவங்க அவங்களுடைய லைஃப் லாங்கும் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிக்கு போகணும், அவங்க பட்ட கஷ்டம்லாம் தீரணும்னா கல்வி அவசியம். அந்த கல்விக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க என்று தாழ்ந்த பணிவுடன் நான் கேட்டுக்கிறேன்.